தூத்துக்குடியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நடப்போம் நலம் பெறுவோம் நடைபயிற்சியினை மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து நடைபயிற்சி மேற்கொண்டார். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் தூத்துக்குடியில் நடப்போம் நலம் பெறுவோம் விழிப்புணர்வு நடைபயிற்சி நடைபெற்றது. இந்த நடைபயிற்சியை தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உள்ள முத்துநகர் கடற்கரை பூங்காவில் வைத்து தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து நடைபயிற்சியை மேற்கொண்டார். தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை பூங்காவில் தொடங்கிய இந்த நடைபயிற்சி கடற்கரை சாலை, வி இ சாலை, புதிய மாநகராட்சி சாலை, வ உ சி சாலை வழியாக மீண்டும் முத்துநகர் கடற்கரையில் நிறைவு பெற்றது. இந்த நடைபயிற்சி சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர் மருத்துவர் யாழினி, மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் அந்தோணி அதிர்ஷ்டராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரபோஸ், திமுக மாநில மீனவரணி இணைச் செயலாளர் புளோரன்ஸ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் கோட்டுராஜா, ரவீந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.